இல்லை நடிப்பில்லாத நாடகம் இல்லை துடுப்பு இல்லாத படகு இல்லை போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை இந்த கருவலூர் வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி பண்றவே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கு பெண் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த உலகத்துல எது கேட்டாலும் கேட்போங்க காசு காசு ஆனா உள்ள இல்ல பாரு இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான்

மேலே ஒரு முத்து பதித்தது போலே அந்த பட்டுக்கண்ணங்களின் மேலே தொட்டுக்கோடு தீடலாபோ விட்டு விட்டுக்கோடு தீடலாபோ

அது அந்த அம்மா பூ வைக்கல அதனால தான் அந்த பிரச்சனை அப்படி கிடையாதுங்க உண்மையில பாருங்க நல்ல புடவ கட்டிட்டு போனா வீட்ல இருக்க நாத்துனாருக்கு வயித்தரிச்சல் படுது புருஷன பொட்டாட்டியும் பைக்ல போணும்னு வெச்சுக்கங்களே வீட்ல இருக்க குழந்தனுக்கு புகச்சலா இருக்கு இதெல்லாம் குடும்பத்துல கண்டிக்க வேண்டிய ஒரு மாமனார் வீட்டுக்கல்ல குத்துக்கல்ல மாதிரி இருக்கற கண்டிக்கலாம்னா ஒரு ஆம்பளைக்கு எப்ப தெரியுமா புருஷனுக்கு எப்ப தெரியுமா மகிழ்ச்சி ஏற்படும் அம்மா கிட்ட சிரிச்சு பேசினா பொண்டாட்டிக்கு வயிறு எரியுது பொண்டாட்டிக்கிட்ட சிரிச்சு பேசினா அம்மாவுக்கு வயிறு எறியுது எப்போ தெரியுமா ஒரு ஆம்பளைக்கு மனசு குளிரும் எப்ப நம்ம அம்மாவும் பொண்டாட்டியும் சிரித்து பேசுறாங்களோ அப்போத்தான் ஒரு ஆம்பளைக்கே மனசு குளிரும் அம்மாவுக்கிட்ட சிரிச்சு பேசினா பொண்டாட்டிக்கு வயிறு எறியுது பொண்டாட்டி கிட்ட சிரித்து பேசினா அம்மாவுக்கு வயிறு எறியுது இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசுறாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரிக்கு வயிறு எரியுது அது ஏன்னு இன்னமும் தெரியல குடும்பத்தில் நல்ல ஜொலிச்சல் சாப்பிடணும் மனைவிய பார்த்து நல்ல பாடல்கள் போது திண்டல் உறங்கிய போது மாறும் றங்கிய போதும் தங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா போலவா பாம்பை குமாரியே நீயும் வந்த போதிலே வந்த போதிலா

பண்ணம்னா வீட்டுக்குள்ளேயே கிடக்குறியே அப்படிமாங்க அதுக்கு அவன் சொல்லுவான் வெளியில என்னமா இருக்கு வீட்டுக்குள்ளேயே எல்லாம் இருக்குமா அப்படிமா அப்ப சந்தோஷம் வருது தார மனைவிங்கறவர் வீட்டுக்குள்ள சந்தோஷம் அது உண்மைதான் கல்யாணம் முடிஞ்ச உடனே பார்க்க பசல போவாங்க ரெண்டு பேர் சீட்ல உட்காருவாங்க புருஷனும் மொட்டாட்டிங்க கல்யாணம் முடிஞ்ச பதிசில் மிச்ச இடமே கிடைக்கும் இப்படி ஒட்டி உட்காருவாங்க பசில் ஏற்றுவான் பாருங்க ஏ விலைக்கு ஆள் வருது ஆள் வருது ஆள் வருது மெதுவாக ஏற்றுவான் ஒரு புள்ள பிறக்கட்டும் இவன் முன்னாடி படி ஏறினா இவன் பின்னாடி படியில் ஏறுவான் ஒரே சீட்டில் உட்காந்தால் ஒரு அஞ்சு வருஷம் ஆகட்டும் நீ மொதல் பஸ்ஸில் போ நான் கடைசி பஸ்ஸில் வரம்பேன் ஒரு பத்து வருஷம் ஆகட்டேன் நீ இப்போ இந்த கல்யாணம் ஆனவனே ஆகணும் எப்படி தெரியுமா பார்க்கலாம் பசில் படிக்கட்டில் தொங்கிட்டு போகிறவன் பூரா கல்யாணம் ஆகாதாள் இந்த பசில் ஏறி சன்னல் ஓரமாக பாதி வெள்ளி பிஞ்சு கடிச்ச முடியும் இப்படி ஏறிப்பான் பூரா கல்யாணம் ஆகி பொண்டாட்டி என் நினைச்சுவேன் நேரம் இல்லை இன்னைக்கு ஆ சரி அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது வாழ்க்கையே இருக்காது அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பது ஒரு தாரா எப்படி அப்படி பால் வண்ணம் ஆஹா ஆஹா பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் புலிகள் பாடு கார் பண்ண தட்டு தொட்டு தேர்வண்ண மேணி தொட்டு பூ பாடம் சொல்ல என்னும் இல்லையா அப்படி உட்காருங்க சொல்றேன் ஏன் நாய் வரச்சா தெரியும் எல்லாரும் ஒரேயானதா நாய் நாய் அது உண்மை நிவர்த்தி பண்ணுங்க இது வந்து கல்யாணம் ஆகி தார வந்ததுக்கு பின்னாடி தானே அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்குது களை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா அவள் படித்து வைத்த ஓவியத்தை வளர்ந்த களை மறந்து விட்டால் கேளடா கண்ணா அவள் படித்து வைத்த ஓவியத்தை கண்ணா

கற்பு தந்து காத்து நிற்பவள் மனைவி அப்படிப்பட்ட மனைவி குடும்பத்தில் வந்த பின்னாடிதான் ஒவ்வொரு குடும்பத்திலும் மகிழ்ச்சி என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை படித்து நன்றி கூறி வருகிறேன் நன்றி வணக்கம் ஆஹா அருமையான பேச்சு பட்டிமன்ற நல்லா இருந்துச்சுங்கிறவங்களாம் ஒரு தடவை கைதுட்டுங்க பார்ப்பான் ஏன்னா நேரம் இல்லை அதனால தேர்தல் நேரம் அதனால் ரொம்ப சுருக்கம் முழுக்க வேண்டிய காலம் காவல்துறைக்கு அவ்வளவு பெரிய சிரமங்கள் இருக்கிறது முன்பு காலம் மாதிரிலாம் கிடையாது இப்போல்லாம் எல்லாம் லைஃப்பில் போகும் அதனால எல்லாமே சிரமத்தில் இருக்கும் இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னா என்ன காரணம் ஒரே காரணம் தான் இத்தனை பேர் மேடையில் உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம் ஒரே காரணம் தான் அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேனு உட்காந்துருக்காங்க நம்ம காசை குறையில்லாமல் வாங்கிட்டு போய்ட்டுமேனு உட்காந்துருக்கோம் இதான் நம்மளுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்க தெளி குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு தேவை தாயா தாரமா இவங்க சொல்கிறாங்க மனைவியால் என்ன சந்தோஷம் இருக்குது அவங்க கேட்குற நியாயமாக தான் தெரியுது ஒன்றும் இல்லை சார் ஏன் கூட பிறந்த தம்பி நான் படிக்க வைச்சேன் சென்னையில் இன்னைக்கு மூணு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கான் வீடு கட்டினமே போன மாதம் வந்து தட்டு தாம்பளத்தோடு பழங்கள்லாம் வச்சு எனக்கு பட்டு வேட்டி சட்டை என் மனைவிக்கு பட்டு சில ஜாக்கெட்டு பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து காலில் விழுந்து கும்பிட்டான் அன்னே நீங்கள் படிக்க வச்சு நான் படித்து கை நேரையாக சம்பளம் வாங்குகிறேன் சம்பளம் வாங்கி மூணு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கேன் நீந்தால் ரிப்பன் வெட்டி வீடை திறந்து வைக்கணும்னா எனக்குள்ளே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் ஏன் தம்பி என்னோடய பிறந்தவன் என்னைய வீடை ரிஃபண்ட்மெண்ட்டி திறந்து வைக்க கூப்பிட்றானேன்னு குடும்பத்தையே காரில் ஏற்றிக்கிட்டு போயிட்டேன் போய் வண்டியை நிப்பாட்டி காரை விட்டு தான் இறங்கணும் வீட்டை பார்த்தா என்னையை பார்த்தா என் முண்டாட்டி கிரகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு உன்னோட பிறந்தவன் தானேன்னு கேட்டா ஆ ஆன வா வா அப்படி வா நான் அப்படி வரேன்னு வா சேர்ந்து போவான் பண்டு கிட்டத்த சேர்ந்த விட்டால் லாவில் ஒரு குத்து உன்னோட பிறந்தவன் தானே என்ன ஓ ம் வீடு கட்டட்டு முடி வாடி அப்படின்னு கிட்ட போய்ட்டு என் தம்பி குடும்பமே நிற்கிறாங்க எங்கள் வரவே இருக்க வாங்க அண்ணே வாங்க அன்னி வாங்க அவ்வளோ சந்தோஷம் என் முண்டாட்டி என் குழந்தனாரை பார்த்து கேட்குறான் குழந்தைனாரே வீடு சூப்பர் நில அதை விட நிலக்கதவு சூப்பர் என்ன விலை அப்படின்னா பத்து லட்சம் இப்போ பத்து லட்சமானான் வாயை சுருக்குன்னு புது புதுசுன்னு என்ன மரம் கேட்டால் தேக்கு மரம்னு என் தம்பி சொன்னான் தேக்கா வாயை சுருக்கு தேக்குத்தேன் எங்கே வாங்கினேன் கேரளாவில் ம் குடும்பம் எல்லோரும் நிற்கிறாங்க அவ்வளோ பேர் அறநூறு பேர் நிற்கிறான் என் பொண்டாட்டி என் தம்பியை பார்த்து கேட்குறான் சூப்பர் வீடு கேட்டுவிட்டு என்ட சொல்கிறான் எங்க இதையெல்லாம் பிரித்து விற்றோம்னா என்ன விலைக்கு போவோம் என்கிட்ட வீடு குடி நுழைல அன்றைக்கி அதை பிரித்து வைக்கிற பற்றி பேசுகிறாளே இதே என்ன பத்தினா அப்படின்னு நினைக்குமா பெத்த மயம் கட்டியிருக்கான்னு சந்தோஷப்படும்ல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு சாப்பாடை போட்டு எங்கள் அம்மா வாசலே பார்ப்பாங்க ஏமான்னு கேட்பேன் நீ சாப்பிட்றத ரோட்டில் போகிறவங்க யாராவது பார்த்தா உடம்பு மட்டும் கண்ணு மட்டு உடம்பு முடியாம போயிடும்னு என்னையை பத்து வளர்த்தேன் எங்கள் அம்மா இன்னைக்கு என் பொண்டாட்டி அதே மாய்த்தா சார் விட்டு கொடுக்க மாட்டேன் எனக்கு சாப்பாடை போட்டு நான் சாப்பிட்டு முடியிறவரை அங்கேனே உட்காந்துருப்பான் அவ்வளோ வாசமாடின்னு கேட்குறேன் எந்திரிச்சு போனால் எல்லாத்தையும் திண்டு வாயிடா அதனால தான் அங்கே நான் உட்காந்துருக்காங்கிறேன் வாழ்ந்துகிருக்கேன் சார் யோசிச்சு பாருங்க பெற்ற தாய் எப்படிப்பட்டவன் கட்டிய மனைவி எப்படிப்பட்டவன் தீபாவளிக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த என் சேலை எடுக்க அடியாய் உனக்கு ஒரு சேலை எங்கள் அம்மாவுக்கு ஒரு சேலை நேராக கடைக்கு போயிருக்கான் ஆரம்ப கேவி போயிருக்கான் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை பத் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை வாங்கி கடையை விட்டு வெளியில் வந்து பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு இந்த பிள்ளை கிழித்து இதில் ஒட்டியிருக்கா இந்த பிள்ளை கிழித்து இதில் ஒட்டியிருக்கா வேலையை காட்டிட்டான் வீட்டிலேருந்து ஸ்டாப்லர் கொண்டு போயிருக்கான் இதுல ஒரு அமுக்கு இதுல ஒரு அமுக்கு வந்துட்டான் அத்தே உங்க மையம் நீங்க ஆள வந்த மகராசி உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு சேலை நான் வந்தவ தானே எனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு சேலை எங்க அம்மா லேசுப்பட்டாளா நானே பெரிய கிரிமினல் என்னை பார்த்தால் எவ்வளவு பெரிய கிரிமினலாக இருக்கும் மருமகளே நான் வயசானாலும் வீட்டில் கிடைக்கிறேன் நீ தான் சின்ன ஃபுல்ல நாலு இடத்துக்கு போகிற வேற ரூபா சேலையை நீ வச்சுக்க ஆயிரம் ரூபாய் சேலையை நான் வச்சுக்கிறேன்னு வாங்கிருச்சியா இப்போ தீபாவளிக்கு என்ன ஏச்சு கொடுக்கோ வாசலில் கிடந்து உருறான் உங்கள் அம்மா என்ன ஏமாச்சி நான் எங்கள் அம்மெலாம் பண்ண புற ஆண்டு புத்தலாட்டம் பூரா நீ ஏன் இந்த வேலை செய்கிற வயிற்று செல இல்லையா புரியலை வாழ்க்கை அவ்வளோ மோசமாக இருக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கங்க இங்கே இருக்க எல்லா மருமகளுக்கும் அதான் மனைவியாக இருக்காங்கல்ல அவங்களுக்கு புறம் ஒன்று சொல்கிறேன் என்னைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வந்த வீட்டில் உங்கள் மாமா மாமியாவுக்கு சுடுதண்ணியாவது வச்சு கொடுக்குறீங்களோ அன்னைக்குத்தான் நீங்கள் பிறந்த வீட்டில் உங்கள் அண்ணன் தம்பிக்கு ஒருத்தி வந்திருப்பாள்ல உங்கள் அப்பா அத்தாளுக்கு பச்சை தண்ணியாவது கொடுப்பாங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க நீங்கள் வேலையை காட்டினா அங்கே ரிசல்ட் கிடைக்கும் ஏன் இந்த வேலை சந்தேக புத்தி எங்க அம்மா என்னைக்கா என்னை சந்தேக போட்டுருக்கா பட்டி பண்ற முடிஞ்ச போனா தம்பி சாப்பிட்டியாடான்னு கேட்க இவா கொட்டிக்கிட்டியா சந்தேக புத்தியா எல்லா ஆம்பளையும் பொட்டாட்டி அவன் அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா ஃபோன் பண்ணி மச்சானு கேட்குறான்னு எதுக்கு பாசத்தில் கேட்குறான் அவன் அங்கே இறங்கிட்டானே இங்கே நம்மளால விளைய ஆரம்பிக்கிறான் போன வரேன் என் முன்னாடி ஊருக்கு போயிட்டா திரும்பி வர்றேன்னு ஃபோன் பண்ணா ஆத்தாடி வர்றாளா வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சு சாம்புராணி போகையில் கிளப்பி போய்விட்டேன் வந்தப்ப வீட்டை பூரா சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை நேராக கிச்சனுக்குள்ளே போனான் போனவன் எட்டி என் சட்டையை பிடிச்சா திரும்பி வந்து சிகரெட்டு குடிச்சியா இல்லை டை உண்மை சொல்லி சிகரெட்டு குடிச்சியா ஏ இல்லை அப்படின்னு சத்தியம் பண்ண போனேன் தலையில் ஏன் இந்த இறக்கு சூடான் சத்தியம் பண்ணான் மாடி குடித்தேன் எத்தனை மூணு மூணா அஞ்சா அஞ்சு எப்படி நீ கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன் தீப்பட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்கணும் தூக்கி போட்டு உதைக்கிறாயா இது இப்போ பண்ணுற விலையாயா அதுக்காக நான் சிகரெட் குடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன் டெக்னிக்கை மாற்றிட்டேன் கேசட் இப்போ லைட்டரில் பற்ற வச்சு பேப்பரில் குடிச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கேன் இவ்வளவு இமிஸ் மனைவி அவ்வளோ சிரமத்தை கொடுக்குறான் முடிச்சிடறேன் அவ்வளோதான் தாரத்தால் என்ன சந்தோஷம் இருக்குது நீ என்ன சந்தோஷத்தை கொடுத்த அன்னைக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன் நைட்டு கதவை துறக்கிறேன் பெட்ரூமில் கரெக்ட்டு கரெக்ட்னு ஒரு சவுண்டு பெருச்சாளி பூந்துருச்சு இன்னைக்கு காலி பண்ணிடுவோம்னு கட்டை எடுத்துக்கிட்டு நைஸாக கதவை திறந்து ஒரு கட்டு மேரி பீஸ் கட்டை உள்ளே அரைச்சிக்கிட்டு இருக்கேன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு சைத்தான் சைத்தான் பன்னெண்டு மணிக்கு யாண்டி இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு ஆ சொல்லுவியா நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க உங்கள் காசு வேஸ்ட்டாக போயிடப்போ அதுதான் சாப்பிட்டுருக்கம்னா யாண்டின்னு கேட்குறேன் இன்னைக்கு நைட்டோட எக்ஸ்பைரி டேட் முடிக்கிது அதான் முடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறேன் பாசமானது பத்து ரூபா பிஸ்கட்ட நீ உள்ள ஒன்றா அதை வெளியில் எடுக்க முன்னூத்தி ரூபா செலவு ஒண்ணுண்ணா அவ்வளவு இம்சை இருக்கிற காரணத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சி என்பது மகிழ்ச்சிக்கு காரணம் தாரமே என்று நான் பெத்த தாய்க்கு பேசணும் ரெண்டு விட்டு அரிசா எவட்டா தாங்கிறது இது உயரத்துக்கு கன்னத்தில் அரைக்கும் அது உயரத்துக்கு எப்படி என்னை அடிக்கும் தொப்புள்ளே குச்சி வச்சு குத்தும் அப்ப தாரம் என்னன்னு பார்க்கணும் தாய் என்னன்னு பார்க்கணும் தாரம் தாரம் யார் நம் கட்டிய மனைவி ஒன்று தெரிஞ்சுக்கங்க எல்லாரும் மனைவியை கேள்வி பண்ணோம் ஆனால் ஆம்பளை எல்லாம் தோளில் துண்டு போட்டு நடக்கிறான்னா வீட்டில் இருக்க மனைவி ஒழுக்கமாக இருக்கிறதுனால தோளில் துண்டு போட்டு நடக்கிறான் இல்லைன்னா இந்த துண்டு தலைக்கு தான் போகணும் சார் இப்போ பட்டி பண்ண முடியும் விடிய கால் நாலு மணிக்கெல்லாம் பத்து மணிக்கு பத்தரைக்கு முடிச்சா விடிய கால் நாலு மணிக்கு போயிடு வீட்டுக்கு போய் பில் அடிப்பேன் என் மனைவிக்கு எதவு திறப்பா வாங்க மகாராஜா பட்டிமன்றம் சென்றீர்களே எப்படி இருந்தது அப்படியே அப்பா அப்பா ஊர் பயிதி ஜூச்சுரா ஊச்சித்து பல பண்ணேன் இதே முகம் கொஞ்சம் வாட்டம் மறைஞ்சாலும் ஏன் ஒரு மாதிரியாக இருக்கும் என்னன்னு தெரியலமா எனக்கு டைம் கிடைக்கல சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படி அப்படிம்மா வாழ்க்கையில் நான் தோற்று புகுன்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற ஒரு ஜீவன் சார் நம்ம தொழில் பண்ணுற வியாபாரம் பண்ணுறோம் ஏதோ ஒரு கெட்ட நேரம் நொடிச்சு போயிடுறோம் எல்லாத்தையும் இழந்துடுறோம் எல்லாத்தையும் தோற்றுடுறோம் நஷ்டமாயிரம் வீட்டில் போய் தனி மரமாணிக்கிறான் நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றுறவன் நம்ம வீட்டுக்கு வருவானா சார் நம்மளோடு சேர்ந்து சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மளோட சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா தனி மரம் அணிக்க மனைவி ஓடியாதுக்காப்பா ஏ ஒரு மாதிரி இருக்கா எல்லாத்தையும் இழந்துட்டானே என் பிள்ளைகளை எப்படி கட்டி கொடுக்க போறேன்னு சொல்லும்போது கையில் கழுத்தில் கிடக்கிறது எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு நான் இருக்கேன்னு உறுதுணையாக நிற்கக்கூடியது நாம் கட்டிய மனைவியாகத்தான் இருக்க முடியும் இல்லைன்னு சொல்ல முடியாது சார் ஒன்று தெரிஞ்சுக்கங்க தாய்க்கும் மனைவிக்கும் என்ன வேறுபாடு தாய் நம்மளுக்குமான உறவு தொப்புள் கொடி உறவு மனைவிக்கும் நம்மளுக்குமான உறவு தாலிக் கொடி உறவு நான் கேட்குறேன் நம்ம வந்து இறைவன் அந்த கடவுள் நம்மோடு காலம் பூராம் வர முடியாது என்பதற்காகத்தான் நமக்கு துணையாக நம் தாயை படைத்தான் இல்லை என்று சொல்ல முடியாது ஆனால் இந்த தாய் நம்மளோடு கடைசி வரை வர முடியாது என்பதற்காகத்தான் தாரத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறான் இல்லைன்னு சொல்ல முடியாது இப்போ நான் கேட்குறேன் சார் ஒரு கணவன் மனைவி அழகு இல்லை அப்படின்னு மனைவியை வெறுக்கலாம் டைவர்ஸ் பண்ணலாம் ஒரு மனைவி கணவனை டைவர்ஸ் பண்ணலாம் மனைவி அழகலின் கணவன் போகலாம் கணவன் அழகலின் மனைவி போகலாம் ஆனால் எங்காவது எந்த ஒரு ஜீவனாவது தன் தாய் அழகு இல்லை என்று எவனாவது ஒதுக்கி வைத்த வரலாறு உண்டா சொல்ல முடியுமா காக்கைக்கும் தன்குஞ்சு குஞ்சு இப்போ ஒரு தாய் நம்ம சொல்கிறோம் கணவன் சரியாக இருந்தால் அந்த மனைவி வந்து கட்டிக்கிறா வேலைக்கு போகிறான் குடும்பம் நடத்துகிறாங்க ஒரு தாய் எப்போ தெரியுமா அவனுடைய அந்த உச்சகட்ட பாசத்தை பார்க்க முடியும் அந்த தாய்க்கு மாற்று திறனாளியான ஒரு பிள்ளை பிறந்துருவான் ஒரு ஊனமான பிள்ளை பிறந்துருவான் அந்த தாய் நினச்சிருப்பாளா என் வயிற்றில் இப்படி ஒரு பிள்ளை பிறக்கும்னு நினச்சிருப்பாளா என் பிள்ளை பிள்ளை சிரமப்படணும்னு நினச்சிருப்பாளா அந்த பிள்ளை தாய் அவனை சின்ன பிள்ளை நடக்க முடியாட்டினாலும் பத்து வயசு பதினஞ்சு வயசு இருபது ஆனாலும் கூடவே தூக்கிகிட்டே திரிவா அவள் என்ன தெரியுமா ஆண்டவன்ட்ட வேண்டுவா இறைவா ஏன் சாவுக்கு முன்னாடி நான் சாகருக்கு முன்னாடி என் பிள்ளை என்னை எடுத்துரு எடுத்துக்கணி கூட்டிகிட்டு போயிடு நான் செத்து என் பிள்ளைய பார்க்க எந்த ஜீவன் இருக்கிறது என்று புலம்பி தீர்க்கக்கூடிய அந்த தாய் உள்ளம் அந்த தாய் பாசம் ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சி என்பது யார்கிட்ட சொல்ல முடியும் யாரை சொல்ல முடியும் தாய் என்பவள் தாயா தாரமா தாய் என்பவள் யாருக்காக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே வரக்கூடிய வாய்ப்பு தாய்க்கு இருக்கிறது இல்லை என்று சொல்ல முடியும் பெத்த வளர்த்தா அவனை கட்டி கொடுத்தா கட்டி வச்சா அது அவளுடைய கடமை ஆனால் ஒரு குடும்ப மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு கடைசி வரை ஒரு ஆண்மகனோடு வரக்கூடியவள் கட்டிய தாரமாக மட்டும்தான் இருக்க முடியும் இப்போ உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு யார் பாப்பா பெத்த தாயே முடியாமல் இருக்கும் இல்லைன்னா அது போய் சேர்ந்துருக்கும் பெத்த தகப்ப இருக்க மாட்டான் அவன் போய் சேர்ந்துருப்பான் ஒரு ஆன்மகனுக்கு கடைசி வரை தொட்டு தூக்கி பெற்ற தாய்க்கு பிறகு பீமூத்திரம் மூத்திரம் அல்லக்கூடியவள் கட்டிய மனைவியாக மட்டும் தான் இருக்க முடியும் மனைவியோட அருமை யார்கிட்ட கேட்கணும் மனைவியை இழந்துட்டு ஒருவேளை சோத்துக்கு புள்ளை விட்டு அலையிறான் பாருங்க அவன் கேட்டு பாருங்க மனைவியோட அருமை என்னன்னு தெரியும் ஆக நண்பர்களே நேரமின்மை அதனால் சுருக்கமாக தீர்ப்பை நான் நிறைவு செய்கிறேன் பெற்ற தாய் என்பவள் தெய்வம் போன்றவள் அவளை அந்த சாமியினுடைய சன்னதியிலே கருவறையில் வைத்து விடுவோம் ஆனால் கட்டிய மனைவி என்பவள் நம்மளோடு குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதால் கட்டிய மனைவியே என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் மண்ணைத் மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம் நன்றி வணக்கம்